நம்ம மக்கள் விரும்பும்
Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
நான் அந்த ராஜேஷ்குமார், இந்த புஷ் புஷ்பா தங்கத்துறை, அதெல்லாம் இப்போ ராத்திரி பூரா எங்கள் அப்பாவுக்கு பயந்துட்டு போய் இப்போ இது விளக்கு வச்சு அப்படி ப பழகிட்டு படிப்போம். அப்புறம் கம்பராமாயணத்தை இந்த இதெல்லாம் இப்போ நம்ம அந்த வால்யூம் அஞ்சு அஞ்சு நாள் அந்த நாவல்லாம் படித்து கொடுப்போம். ஆ இப்போ படிக்கக்கூடிய இப்போ வாய்ப்பே வர மாட்டேங்குது. இப்போ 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 படிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ பார்த்தா இவன் இப்படி இருக்கிறது, இப்படி பண்ணுறதா, அப்படி பண்ணுறதா, இப்படி பண்ணுறதா, இதுக்கே தான் இருக்குது. ஆக இப்போ தலைவர் ஜி கே மணி அவர்கள் அவர் படிப்பார், எல்லாத்தையும் படித்து அவர் ஆ வாத்தியார், அவர் வாத்தியார் வேலையை படிச்சுட்டு தான் வாத்தியார் சொல்லி கொடுத்தா இப்போ படிச்சுக்கிட்டு இப்போ அவன் ஃபெயில் ஆகிடுவான். நான் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் அவன் படிக்கிறதை கேட்டுட்டு நான் படித்து எழுதிட்டு நான் பாஸ் ஆகிடுவேன். அது எப்படியோ அந்த அதை அந்த அந்த அடிப்படையில் அந்த அது வந்து கேட்குறவங்களாம் படிக்கிறத விட கேட்கறது இப்போ போராட்டம் செய்தவர்களும் இங்கே மேடையிலே உட்கார்ந்து நிகழ்ச்சியில் வா ஆக இந்த மண்ணுக்காக இந்த பகுதிக்காக அவர்கள் போராடுகிறார்கள். எண்ணத்தை தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. பார்க்க பத்திரிகையாளர் பார்ப்போம், பப்ளிக் இதெல்லாம் போன காலைல போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் ஒன்றாயிட்டாங்களே, பேசிட்டு இருக்காங்களே, ஆக நிகழ்ச்சியில் வந்திருக்காங்களே. அதான் அரசு, நம்முடைய முதல்வருடைய அரசு அது ஒரு ஜ ஒரு ம ஒரு நல்ல இணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிற காரணத்தால் போராட்டம் செய்தவர்களும் இங்கே மேடையிலே உட்கார்ந்து நிகழ்ச்சியில் வா ஆக இந்த மண்ணுக்காக இந்த பகுதிக்காக அவர்கள் போராடுகிறார்கள். எண்ணத்தை தெரிவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. பார்க்க பத்திரிகையாளர் பார்ப்போம், பப்ளிக் இதெல்லாம் போன காலைல போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் ஒன்றாயிட்டாங்களே, பேசிட்டு இருக்காங்களே, ஆக நிகழ்ச்சியில் வந்திருக்காங்களே. அதான் அரசு, நம்முடைய முதல்வருடைய அரசு அது ஒரு ஜ ஒரு ம ஒரு நல்ல இணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிற காரணத்தால் நான் அந்த ராஜேஷ்குமார், இந்த புஷ் புஷ்பா தங்கத்துறை, அதெல்லாம் இப்போ ராத்திரி பூரா எங்கள் அப்பாவுக்கு பயந்துட்டு போய் இப்போ இது விளக்கு வச்சு அப்படி ப பழகிட்டு படிப்போம். அப்புறம் கம்பராமாயணத்தை இந்த இதெல்லாம் இப்போ நம்ம அந்த வால்யூம் அஞ்சு அஞ்சு நாள் அந்த நாவல்லாம் படித்து கொடுப்போம். ஆ இப்போ படிக்கக்கூடிய இப்போ வாய்ப்பே வர மாட்டேங்குது. இப்போ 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 படிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ பார்த்தா இவன் இப்படி இருக்கிறது, இப்படி பண்ணுறதா, அப்படி பண்ணுறதா, இப்படி பண்ணுறதா, இதுக்கே தான் இருக்குது. ஆக இப்போ தலைவர் ஜி கே மணி அவர்கள் அவர் படிப்பார், எல்லாத்தையும் படித்து அவர் ஆ வாத்தியார், அவர் வாத்தியார் வேலையை படிச்சுட்டு தான் வாத்தியார் சொல்லி கொடுத்தா இப்போ படிச்சுக்கிட்டு இப்போ அவன் ஃபெயில் ஆகிடுவான். நான் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் அவன் படிக்கிறதை கேட்டுட்டு நான் படித்து எழுதிட்டு நான் பாஸ் ஆகிடுவேன். அது எப்படியோ அந்த அதை அந்த அந்த அடிப்படையில் அந்த அது வந்து கேட்குறவங்களாம் படிக்கிறத விட கேட்கறது இப்போ சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்துடைய நம்முடைய பேர் பேர் என்ன? ஊமை இல்லை இல்லை, அது ஜெயராம் வந்து பேர் வந்து ஊமை, அது ஊமை ஊமை ஜெயராமன். ஆனால் நல்ல பேச்சாளர், பேர் தான் ஊமை ஜெயராமன் சொல்லுவாங்க, பேச்சாளர், உணர்வாளர். ஆக அதே போல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணியன் அவர்களே, உறுப்பினர்கள் மனோகரன் அவர்களே, வேடம்மாள் அவர்களே, வெங்கடாச்சலம் அவர்களே, இவங்கெல்லாம் முன்னாள் அவர்கள்லாம் வந்து இங்கே முன்னால் தொண்ணூற்றி ஆறில் இருந்தாங்க, தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறில் இருந்தாங்க. தொண்ணூற்றி ஆறில் அவங்களாம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து என்னை பல வேலை வாங்கினவங்க. ஏக இப்போ வேலை வாங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதே போல் சூடப்பட்டி சுப்பிரமணியம் அவர்களே, தர்மச்செல்வம் அவர்களே, சத்தியமூர்த்தி அவர்களே, கே எஸ் ராஜேந்திரன் அவர்களே, அதே போல் ஒன்றிய கழக செயலாளர்கள் கிருஷ்ணன் அவர்களே, அன்பழகன் அவர்களே, எம்இடி கோபால் அவர்களே, செங்கண்ணன் அவர்களே, ரத்னவேல் அவர்களே, பி கே அன்பழகன் அவர்களே, முத்துக்குமார் அவர்களே, சரவணன் அவர்களே, சந்திரமோகன், சிவபிரகாசம், அதே போல் தங்கமணி அவர்களே, உமா சங்கர், சோலைமணி, ரேணுகா தேவி, அது வேற ஆணைய உறுப்பினர்னு சொல்லுவாங்க, அது வேற சட்ட சத்தம் வரும். அதே போல் ரேணுகா தேவி அவர்களே, நாட்டான் மாதவ அவர்களே, குணசேகரன் அவர்களே, அதே அதே போல் இவரும் எஸ்சி எஸ்டி பிரிவு ஆணைய குழு உறுப்பினர் குணசேகரன், ஆணைய இங்கே இந்த இது வந்து இங்கே நலவாரியம், ரெண்டு நலவாரியம் இருக்கிறது இந்த மா இந்த மாவட்டத்தில் நலவாரியங்கள் இருக்கிறது. அது அதே போல் முல்லை ரவி அவர்களே, கடத்தூர் சந்திரமோகன் அவர்களே, காரியமங்கலம் பேரூராட்சி தலைவர் பிசிஆர் மனோகர் அவர்களே, மணி அவர்களே, சூரிய அரூர் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள நகர்மன்றத்துடைய தலைவருடைய கணவர் துணைத் தலைவர், கணவர் அவர் அவர் மனைவியே சேர்மன், இப்போ இவர் துணை வைஸ் சேர்மன், வைஸ் சேர்மன் ஆக ப்ரொமோஷன் கம்மியாயிருக்கு. ஆக எல்லோருக்கும் இங்கே நன்றி கலந்த வணக்கத்தை, ஏன்னா என் பேரை சொல்லலைன்னா எங்களை ஏசுவாங்க, அதுக்காக பேரை சொல்லிட்டேன், எங்கள் பேரெல்லாம் சொல்லியே அப்படிம்பாங்க. அதனால் இந்த பேரை சொல்லி காம்பன்சேஷன் பண்ணிடுவோம். ஆக இவங்கெல்லாம் புக்கு வாங்குவாங்க நம்பிக்கை இருக்குது. ஆமாம், புக்கு வாங்கணும் வாங்கணும். ஏன்னா இப்போ வந்து இப்போ நம்முடைய டாக்டர் செந்தில் அவர்கள் எம்பியாக இருந்தவர், டாக்டர் பிஸி பிஸியான டாக்டர் பிஸியான டாக்டர். இது போன்ற ஒரு பொ பொது சேவைகளுக்கு மக்கள் பயன்பட எப்படியோ அவர்கள் மக்கள் மாதிரி பொதுவாக நம்மளாம் கட்சியை பார்க்கின்றோம் இல்லை, அவர் வந்து மக்கள் பொதுமக்களை அது ஒரு இன்னொரு இன்னொரு அதுவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் நம்ம பார்ட்டியில் உஷாராக இருக்கணும். ஏனென்றால் வந்து டாக்டர் செந்தில் அவர்கள் அவரை புகழ்ந்து பேசணும். இப்போ இல்லை ரொம்ப ரொம்பவும் பேசினா அது வேறு மாதிரியாக பார்ப்ப இருக்கும், வேறு பலன் அவங்களுக்கு போடும், பலன் நமக்கு கம்மியாகிடும். இருந்தாலும் மக்கள் இந்த பகுதி இந்த மாவட்டம் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் அதே போல் நாமும் பணியாற்ற வேண்டும். சில பேர் நம்ம சம கருத்து சொல்கிறோம். எனக்கு இது போன்ற பொது சேவைகள் பொது அமைப்பில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு எனக்கு ஆசை. நான் முத முதலாக இன்னும் சொல்ல போனால் நான் இளைஞர் முப்பத்தி எனக்கு இப்போ முப்பத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசு கூட இருக்காது. ஒரு ஆண்கள் ஒரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய நான் இப்போ பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவராக இருந்தேன் பாருங்க. அதுதான் முதல் போஸ்டிங். அதான் பப்ளிக், அது சொசைட்டி, அது பப்ளிக்கோட இணையவதற்கு. ஆக அந்த இருந்து அந்த பணியை சிறப்பாக ஆற்றுவதன் மூலமாக அதற்கு பிறகு என்னுடைய வளர்ச்சிகள் கூட கூடுதலாக. அதே போல் பொது பொது சேவைகள் நான் வீடு இன்னும் சொல்லப்போனால் எங்கள் மாவட்டத்தில் வந்து எல்லா கட்சி தலைவரும் எங்கள் மாவட்டம் தான், எல்லா கட்சி தலைவர்களும் எங்கள் மாவட்டம் தான். இதெல்லாத்தையும் ஈடுகட்டி இப்போ கா காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்த்தா மக்களுடைய கண் ஆதரவும் நான் பெற்றிருக்கேன். இது போன்ற பண்புகளை பணியாற்றுகின்ற காலத்தால் இது போன்ற நல்ல இணக்கம். இப்போ டாக்டர் செந்தில் அவர்கள் என்னோட ரெண்டு மூணு நாட்கள் முன்னாடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். நீங்கள் வந்தாகணும் வரணும் என்று சொல்லும்போது நான் எப்படிங்க இது இப்படி ஒரு களமாக இருக்குது இப்படி இருக்கேன், நீங்கள் வாங்க, இது புது இந்த ஸ்கீம் வர வேண்டும் என்று கூறியது. ஆக இது வந்து பப்ளிக் உடனே இப்போ எனக்கு இப்போ மாவட்ட இது ஒரு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற இது போன்ற சங்கங்கள், நல நலச்சங்கங்கள், நலச்சங்கங்கள் இது போன்ற அமைப்புகளை அழைத்து மாவட்ட ஆட்சியர் நான் இங்கே அழைத்து இந்த மாவட்டத்தில் வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை அறிவதற்காக நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கின்றோம். ஒரு அடுத்த வாரம் ஒரு குறிப்பிட்ட தேதியில் இந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் இந்த தருமபுரியில் இது போன்ற நலச்சங்கங்கள் இப்போ இப்போ ஒரு பாய் பையன் பார்த்தேன், என்ன பார்த்தேன், அவன் வந்து தருமபுரி, அல்ல என்ன தருமபுரி, மை தருமபுரி என்ற ஒரு அமைப்பை நடத்தி கொண்டு அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு நாள் முந்நூற்றி நாற்பது நாள் அதை சேவைகள் ப பிடித்து கொண்டு அவர்லாம் வந்து ஓட்டு எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்களா, அதுக்காக அந்த அது மையம் கிடையாது. இது போன்ற நம்மை நாம் பாடம் ப இங்கே பாடமாக நாம் இவர்களுடைய பணிகளை பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற அறிவு என்ன சொல்லப்போனால் இது போன்ற அறிவுகளை இது போன்ற இப்போ புத்தகங்களை படிக்கும் பொழுது நமக்கு பொது சேவையும் தெரியும், இப்போ நல்ல ஒழுக்கமும் வரும், நல்ல பண்பும் வரும், மற்றவர்களை மதிக்க. என்ன சொல்லப்போனால் நான் கூட ஒரு கல்யாணத்துக்கு ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போன ஒரு கடந்த மாதம் அப்போது வீட்டுக்கு வீட்டுக்கு வந்ததுக்கு அவங்க அந்த பரிசு இது கொடுப்பாங்கல்ல, அதாவது பழம் கொடுப்பாங்க, பை கொடுப்பாங்க. அந்த பை கொடுக்காம ஒரு புத்தகத்தை கொடுத்தாங்க, சின்ன சின்ன புத்தகத்தை கொடுத்தாங்க. அந்த ஒரு கடந்த கடந்த வாரம் கடந்த மாதம் ஒரு வீடு குடி கிரக பிரவேசத்துக்கு போயிருந்தேன். அப்பொழுது அந்த பத்த புத்தகத்தை பார்த்தா இறையன்பு அவர்கள் எழுதிய சின்ன சின்ன புத்தகங்கள், கருத்துக்கள் சின்ன சின்ன ஒரு பத்து பதினஞ்சு பக்கம் இருபது பக்கம் தான் இருக்கும். அதில் சில ஹெட்லைன் பார்த்தா பெருந்தன்மை, இது போன்ற இப்போ இங்கே இது போன்ற சில ப ப தலைப்புகளில் மனதுக்கு நமக்கு தேவையான வளர்ச்சி, நமக்கு என்னென்ன அரசியல்வாதி படிக்க வேண்டும். பொறுமை என்ற தலைப்பில் கூட பார்த்தா பொறுமைங்கிற ஒரு தலைப்பில் ஒரு புத்தகம். என்ன என்ன சொல்லப்போனால் இப்போ அந்த பொறுமை பொறுத்த நான் கூட சொல்லுவேன், நான் கூட சில பழமொழிகளை சொல்லுவேன், பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆக பொறுமையாக இருக்க வேண்டும். அதை படிக்கும்போது இதெல்லாம் படிக்கும்போது இது போன்ற அறிவுகள் பெருந்தன்மையாக இருக்க வேண்டும். சில விஷயத்தில் சில சில தவறுகள் செய்வார்கள். சில என்னை இன்னும் சொல்ல போனால் என்னை பொறுத்தவரை நான் என்னை வந்து யாரையும் என்னை ஏசுனாலும் பேசினாலும் பேச பேச ஏசத்தை விட மாட்டேன். எனக்கு எதிர்ப்பாக இருந்தாலும் நான் அவர்களுடன் நட்பாக இருப்பேன். ஆக அது வந்து இப்போ என்னுடைய வளர்ச்சிக்கு அது உறுதுணையாக இருக்கிறது. எதுக்கிறவனா ஏசுறவனா நம்ம ரொம்ப அழுத்துக்கிட்டே இருந்தா வச்சுக்கோ. இப்போ சட்டமன்றத்தில் நாங்கள் பேசுகிறோம், சட்டமன்றத்தில் பேசும்போது என்ன நாங்கள் ச பட்ஜெட் பேசும்போது எதை பேசுனாலும் எனக்கு எல்லா த எல்லா தரப்புலேருந்து பாராட்டு பாராட்டு கைத்தட்டல் கிடைக்கும். ஏன்னா உதா இப்போ இங்கே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற பட்ஜெட் ஆகும்போது பட்ஜெட் சம்மந்தமாக பேசும்போது எல்லா தரப்புலேருந்து வரும். ஆக இதெல்லாம் விட்டு கொடுத்து ஆக வளர தலைவர்கள் இருக்கின்றதில் இந்த அளவுக்கு நிர்வாகம் இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை வைத்து கொண்டு அவரை இருக்கின்றார்கள் என்றால் எல்லாரையும் மெயின் கிட்டத்தட்ட இப்போ கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளமாக அந்த இணக்கம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த அந்த இணக்கத்துக்கு இப்போ உதாரணமாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கின்றார்கள். அதனால தான் அவர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் லைப்ரரி இப்போ பத்து இருபது லட்சம் ரூபாய் இந்த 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 அமைப்பு நடத்துவதற்கு அரசாங்கம் உதவி செய்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற இங்கே நூலகம், இந்த புத்தக கண்காட்சி நடத்த வேண்டும் என்று கூறி அந்த அதற்கு ஆணையிட்டு அதற்கு நிதியும் கொடுத்து இதை தொடர்ந்து நடைபெறுகின்றால் அரசாங்கம் அதனுடைய ஊன்றுகோலாக இருக்கின்ற காரணத்தால். அதே போல் இந்த அதே போல் அவர் என்ன சொல்ல போனால் இங்கே இந்த புத்தகம் நீங்கள்லாம் பார்க்கும்போது துண்டு கொடுக்கறத விட புத்தகத்தை கொடுங்க. இப்போ அதே போல் லைப்ரரி கட்ட இருக்க வேண்டும் என்று ஆரம்பித்து இப்பொழுது நம்முடைய மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில் அதை தொகுதிகளில் இளைஞரணி சார்பாக த பொது நூலகம் திறந்து வைக்க திறந்து வைக்கப்பட்டது. அதை விட பாப்பிரெட்டிப்பட்டியில் ஆமாம், சட்டிக அந்த ஊரில் அதை கடந்த ஆறு ஐந்தாறு மாதத்துக்கு முன்பாக யார் தலைவர் இது உதயநிதி அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை திறந்து வைத்தார்கள். ஆக அது ஒவ்வொரு தொகுதியிலும் இதை நடத்த வேண்டும், புத்தகத்தை லைப்ரரி நூலகம் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு படித்து அறிவு பெற்று அதை மூலமாக வளர்ச்சி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இது போன்ற கண்காட்சிகள் நடத்தப்படுகின்றது. இந்த மாவட்டத்தில் பொறுத்தவரை மொத்த நூலகங்கள் நூற்றி முப்பது. நல்ல இந்த இப்போ க எஸ்பி சொன்னார், போதை பழக்கங்கள் போதை பழக்கங்கள்ல இன்னும் சொன்ன நல்லா தூங்குறதுக்கு கூட இப்போ புத்தகத்தை படித்தா தூங்கலாம். புத்த புத்தகத்தை ராத்திரியில் படிக்கணும், படிங்க எல்லாம் ப படிச்சுட்டே நான்லாம் படிச்சுக்கிட்டே தூங்குகிற காலம். அப்போ நான் படித்த புத்தகம் வேறு புத்தகம். நான் அந்த ராஜேஷ்குமார், இந்த புஷ் புஷ்பா தங்கத்துறை, அதெல்லாம் இப்போ ராத்திரி போல எங்கள் அப்பாவுக்கு பயந்துட்டு போய் இப்போ விளக்கு வச்சு அப்படி ப பதுங்கிட்டு படிப்போம். அப்புறம் கம்பராமாயணத்தை இந்த இதெல்லாம் இப்போ நம்ம அந்த வால்யூம் அஞ்சு அஞ்சு நாள் அந்த நாவல்லாம் படித்து கொடுப்போம். ஆ இப்போ படிக்கக்கூடிய இப்போ வாய்ப்பே வர மாட்டேங்குது. இப்போ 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 படிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ பார்த்தா இவன் இப்படி இருக்கிறது, இப்படி பண்ணுறதா, அப்படி பண்ணுறதா, இப்படி பண்ணுறதா, இதுக்கே தான் இருக்குது. ஆக இப்போ தலைவர் ஜி கே மணி அவர்கள் அவர் படிப்பார், எல்லாத்தையும் படித்து அவர் ஆ வாத்தியார், அவர் வாத்தியார் வேலையை படிச்சுட்டு தான் வாத்தியார் சொல்லி கொடுத்தா இப்போ படிச்சுக்கிட்டு இப்போ அதை படித்து தொடர்ச்சியாக புக்கெல்லாம் படிக்கிறார். செய்தியை புது புது செய்திகள்லாம் அவரை பேசுவார். ஆக அந்த பேச அந்த எனக்கு கூட புத்தகம் படிக்கணும் இன்னும் திறமை தான், இன்னும் இன்னும் நான் நிறைய பேசுவேன். ஆனால் பட்டறி இது நான் என்னுடைய பட்டறிவு அடிப்படையில் சில பேசுகின்றோம். ஆக இந்த அளவுக்கு இப்போ புத்தகத்தை படிக்கக்கூடிய புத்தகத்தை படிக்கும்போது ஆற்றலும் வருகிறது, தெம்பும் வருகிறது, உணர்வும் வருகிறது, உணர்ச்சியும் வருகிறது. அதை படிக்க வேண்டும், அதை படிக்க வேண்டும் என்று படிப்போம். படிக்க வேண்டும் சொல்கிறது எனக்கு தகுதி இல்லை, படிக்கணும் என்ற உணர்வு இருக்குது. ஏன்னா எனக்கு என்ன ப்ராப்ளம்னா படிச்சுட்டே தான் ஒரு மாதிரி இப்போ எனக்கு இது வரைக்கும் கண்ணு இப்போ கண்ணாடி படம் படிச்சுட்டு இருக்கோம். ஆக இப்போ இதுவரைக்கும் படிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து போச்சு. இப்போ கண்ணாடி படிக்க போட்டு படிக்கணுமோ இல்லை கண்ணை ரொம்ப நாள் படித்தா வ வலிக்கக்கூடிய உணர்வு வருது. அதெல்லாம் படிக்கக்கூடிய இந்த கண்ணாடி போட்டுட்டு படிக்க, கண்ணாடி போடாமல் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துருக்கோம். அதான் ஒரு ப்ராப்ளம். ஆக மாணவர்கள் படித்து அவன் ஃபெயில் ஆகிடுவான். நான் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் அவன் படிக்கிறதை கேட்டுட்டு நான் படித்து எழுதிட்டு நான் பாஸ் ஆகிடுவேன். அது எப்படியோ ஆக அந்த அதை அந்த அந்த அடிப்படையில் அந்த அந்த வந்து கேட்குறதுனால படிக்கிறத விட கேட்கறது இப்போ படிக்கும்போது இன்னும் ஆற்றல் வரும். இப்போ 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 இளையன் போயிட்டா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த அந்த புத்தகத்தை பார்த்துட்டு அந்த கா வீடுக்கு திற கிழக்கு வயசு போகும்போது புக்கு கொடுத்தான். அவங்க கிட்ட வரவங்களாம் புக்கை கொடுக்கும்போது அதை படிக்கும்போது நானே அப்புறம் செஞ்சு இனிமேல் இந்த தருமபுரியில் மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால், கூட்டம் நடந்தால் அது மாதிரி புத்தகங்களை சின்ன சின்ன புத்தகங்களை கொடுத்து இன்னும் பண்பாளராக்கணும். இன்னும் நிறைய இப்போ க நம்முடைய க கட்சி நம்ம தோல் நிர்வாகிகளாக அந்த உண இன்னும் நிறையா கொஞ்சம் மாற்றிக்க மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆக அதெல்லாம் படிக்கணும். இதை போட்டால் இது இதுக்காக தான் இப்போ வாங்க பல்காக வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு இணைய ஒரு கூட்டம்னா ஆளுக்கு ஒரு புத்தகம். கல்யாண வீட்டில் போனால் இப்போ பைக்கு பைக்கு கொடுக்குறது அது புத்தகத்தை கொடுக்கலாம். அதே போல் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இப்போ இப்போ செடியை கொடுத்துட்ருக்கோம், புத்தகத்தை கொடுக்க, இது போன்ற சின்ன சின்ன புத்தகங்கள் கொடுக்கும்போது அதை படிக்கக்கூடிய இப்போ காரில் போகக்கூட படிச்சுட்டு போவான். அந்த சின்ன சின்ன பாக்கெட் புத்தகங்கள். ஆக இது வந்து ஊம ஜெயராம எல்லாம் அவர் இப்போ இப்போ எழுத்தாளர் பேச்சாளர், ஆக எல்லாம் பேசுவாங்க. நல்லா நான் போயிட்டுலாம். ஆக இதெல்லாம் வந்து எல்லாம் படித்து நல்ல பண்பாளராக இருந்து மற்றவர்கள் மதிக்கும் போது அவர்கள் நமக்கு ஆதரவாளராகுவார்கள். அந்த ஆதரவை தேட வேண்டும். அதுக்கு நல்ல நூலாச நூல்களை படிக்க வேண்டும். அதுக்கு கூடிய வாய்ப்புகள் இந்த அவங்க பாராட்டு தான் இந்த ஆட்சிக்கு இன்னும் நல்லது. முதல்வரே அவர் பாராட்டுகிறார்கள். ஏன்னா அவங்க தகடூர் புத்தக பேரவை என்று நடத்தி அதனால் அவர்களால் முடியாமல் இருக்கும்போது அதுக்கு இங்கே அரசாங்கம் சப்போர்ட் செய்யும்போது அரசாங்கம் செய்யும்போது அவர்கள் பாராட்டுகின்றார்கள். அந்த பாராட்டை முதலமைச்சர் செய்கின்றார்கள். இந்த தமிழகம் முழுவதும் இது போன்ற இங்கே இந்த கண்காட்சி நடத்துவதன் மூலமாக இந்த மாவட்டத்தில் இந்த புத்தகத்தை இந்த சொல்ல போனால் இந்த கண்காட்சியிலே கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட இதில் வந்து கிட்டத்தட்ட பயனாளிகள் பொறுத்த ஐந ஐயா ஐயாயிரம் வேளாண் கருவி தொகுப்புகள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினோரு விவசாய கருவிகள் விவசாயிகள் பெ பெற்றிருக்கிறார்கள் பயனாளிகள். அதே மதிப்பு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய். அரூரில் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையம் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல் மொத்த இங்கே பயன்பெற்ற மொத்த விவசாயிகள் இந்த மாவட்டத்தில் மட்டும் மூவா மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு விவசாயிகள் இந்த திட்டங்கள் பல திட்டங்கள் மூலமாக அந்த மூன்றாண்டு காலத்தில் பயன்பெற்றிருக்கிறார்கள். செலவு செய்யப்பட்ட மொத்த நிதி ஒரு ஒரு நூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் ஆகிய மதிப்புள்ள மதிப்புள்ள தொகை மதிப்பு வழங்கி இங்கே இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது இந்த மூன்றாண்டு காலத்தில். ஆக ஒவ்வொரு திட்டத்தின் மூலமாக இன்னும் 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 சொல்லப்போனால் இந்த இந்த ஆண்டு கூடுதலாக இன்னும் அதிகமாக நீர் ஆதாரம் உள்ள பகுதிகளில் புதிய அங்கே உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. நீர் ஆதார தேவையை கண்டறிந்து அதிகமாக போர்வெல் கொடுக்க வேண்டும் என்ற முடிவில் நாங்கள் இருக்கின்றோம். ஏன்னா இப்போ அதுக்கு நீர் தண்ணீர் இந்த மாவட்டத்திற்கு வளர்ச்சிக்கு கூட்டு குடிநீர் வேண்டும் என்ற கோரிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதை நிறைவேற்றுகின்ற கடமையில் நாங்களும் இருக்கின்றோம். நாங்கள் இப்போ இவர்கள் போராடுகின்றார்கள், நாங்கள் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கும்பொழுது இன்னும் சொல்லப்போனால் கடந்த இவங்க கடந்த இப்போ நடைபயணம் சென்றிருக்கின்றார்கள். கையெழுத்து இயக்கம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கையெழுத்து இயக்கங்கள் கடந்த ஆட்சியில் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆட்சியில் அப்போ கொடுத்த அதிமுக ஆட்சியில் கொடுத்திருக்கின்றார்கள், இப்போ நடந்திருக்கின்றார்கள். ஆக இன்னும் சொல்லப்போனால் இதையெல்லாம் இப்போ இங்கே இங்கே வந்து நீங்கள்லாம் இப்போ வந்து போராட்டமே செய்ய வேண்டிய தேவையில்லை. இருந்தாலும் உங்கள் அவங்கவுங்க கட்சி நடத்தணும்.
என்ன நடத்தணும். ஆக இப்போ நாங்கள் செய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும்போது கண்டிப்பாக செய்து கொடுக்கக்கூடிய தலைவர் கலை இங்கே முதல்வர் அவர்கள். என்ன சொல்லப்போனால் எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் முதன் முதலாக தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரியில் வந்து இங்கே மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்து வைத்தார். அது இப்போது ஆலமரம் போல வளர்ந்து இப்போ வளர்ந்து இப்போ பார்த்தா மகளிர் உரிமை தொகையெல்லாம் இப்போ அவர் இங்கே சுய உதவி குழுக்கள் அவர்களுக்கு கடன் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை க கடனை ஒழுங்காக கட்டி கொண்டிருக்கிறார்கள், மானியத்துடன் கடன் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது எண்பத்தி ஒம்பது கலைஞர் அவர்கள் உருவாக்கி தருமபுரி மாவட்டத்தில் பெண்களுடைய பெண்கள் குழந்தைகள் அதிகமாக இறப்பு, அதாவது அதிகமாக இது பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தால் அதை குறைப்பதற்கு அவருடைய பெண் பிள்ளைகள் சிக்கனத்தை உருவாக்குவதற்கு அந்த அந்த சுய உதவி குழுக்களை உருவாக்கினார். அவர் பெற்ற கலைஞர் பெற்ற பிள்ளை இதே தருமபுரி மாவட்டத்தில் இவர் முதலமைச்சராகி தொப்பூர் கிராமத்தில் மகளிர் உரிமை திட்டத்துடைய துவக்க விழா, அதாவது விண்ணப்பிக்கிற துவக்க விழா ஆரம்பித்து இந்த மாவட்டத்தில் மட்டும் ரெண்டு ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு மகளிருக்கு அங்கே உரிமை தொகை வழங்க மாதம் மாதம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அதே போல் விடியல் பயணம் இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பதினோரு கோடியே எண்பத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு மகளிர் மாதா மாதம் அந்த இவ்வளவு திட்டங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த திட்டத்தை செய்யும் போது இங்கே இந்த மாவட்டத்திற்கு இந்த வளர்ச்சிக்காக சட்ட சிக்கல்கள் இருக்கிறது. இந்த த இந்த தலைவருக்கு தெரியும். இந்த இந்த ஒகேனக்கல் கூட்டக்குழு கொண்டாந்து இங்கே கொடுப்பதற்கு மாற்று கொடுப்பதற்கு எவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருக்கிறது. அதையெல்லாம் இங்கே நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இதெல்லாம் நீதி நீதித்துறை மூலமாக நடவடிக்கைகள் எடுத்த பிறகுதான் இதை முடிக்க முடிகின்ற இருக்கும் என்ற நிலையும் அவர்களுக்கு தெரியும். ஆக இந்த அதை அதை சீர் ஆய்ந்து ஆய்வு ஆய்ந்து இந்த ஆண்டு இந்த செய்யப்படும் என்று நேற்று தினம் இங்கே அரசாங்க சார்பாக அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக இது வந்து இன்னும் சொல்ல போனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்பாக செய்ய வேண்டும், பொறுப்பாக செய்ய வேண்டும் என்ற உணர்வு கொண்டவன் தருமபுரியில் என்னை பொறுப்பு அமைச்சராக நியமித்து இந்த பகுதியில் இங்கே கொண்டு வர வேண்டும், பல திட்டங்களை கொண்டு வருகிற வேலையில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த சிப்காட் பிரச்சனை விட இப்போ சிப்காட் பிரச்சனை விட இப்போ அது முடியக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. ஒரு அதே ஆரம்பித்து வைக்கக்கூடிய நிலையும் இப்போ வர இருக்கிறது. கடந்த பிரச்சனையில் கடந்த கடந்த இதே இங்கே இதே தலைவர்கள் ஆக இது இப்போது கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் அளவிற்கு கையகப்படுத்தப்பட்டு இப்போ சுற்றுலா அது வந்து பொல்யூஷன் சர்டிஃபிகேட் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெற்றவுடன் இதை உடன் இதனுடைய இந்த பகுதியுடைய என்ன சொல்லப்பட இந்த ரெண்டு ஆண்டு காலத்தை கண்டிப்பாக பல தொழிற்சாலைகள் தருமபுரியில் உருவாக்கப்படும்.
உருவாக்குவதன் மூலமாக வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இதை வேலைவாய்ப்பு பெறக்கூடிய ஒரு ஜோனாக மாற்றி அமைக்கப்படும். இன்னும் சொல்ல போனால் எப்படி இப்போ கிருஷ்ணகிரி ஓசூர் எப்படி பாருங்களோ அதே போல் இங்கே தருமபுரி பிற்காலத்தில் ஐந்து ஆண்டு காலமாக இல்லை ரெண்டு ஆண்டு காலமாக ஐந்து ஆண்டு காலத்தில் தருமபுரி மாவட்டத்துடைய நிலையே மாறிவிடும். அதற்குரிய அமைப்பை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த அடிப்படையில் இதையும் ஆக இந்த அதுக்கு வலுவாக விவசாயிகள் வலுவாக இதையெல்லாம் செய்வோம் என்பதை ஆக சிக்கல்கள் இது போன்ற நிலைகள் இருக்கின்ற சூழ்நிலையில் அதுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு டீமுக்கு இருக்கிற எழுநூறு கோடி நாங்கள் ப்ராப்பர் இருக்குது. அதுக்கு டிபிஆர் கூட போடக்கூடிய நாங்கள் சொல்ல முடியாது இப்போ. ஏன்னா இப்போ வந்து அதுக்கு என்ன எல்லா பிரச்சனை வரும் என்பது தலைவருக்கே தெரியும், தலைவருக்கும் தெரியும், வெங்கடேசனுக்கும் தெரியும். ஆக இத்தகைய சூழல் அதை அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்தால் சொல்லலாம். பொறுமை என்ற புத்தகத்தோடு இப்போ பார்த்தோம், பொறுத்தால் பூமி ஆழ்வார். அந்த அடிப்படையில் கண்டிப்பாக இதையெல்லாம் செய்து கொடுப்போம். செய்த ஆட்சி தலைவர் முதல்வர் நம்முடைய மு க ஸ்டாலின் தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் இந்த பெருமை பெறுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, ஆக இந்த ஸ்கீம் இது போன்ற சிக்கல் எல்லாம் கடந்த பாருங்க வரும்போதே தலைவர் அறிவிச்சிருப்பார், முதல்வர் அறிவிச்சிருப்பார். அந்த ஏற்பாட்டோடு நாங்களாம் இப்போ தான் செய்வோம் என்பதை மாவட்ட ஆட்சியர் தெரியும், பழைய மாவட்ட ஆட்சியர் தெரியும், பியும் தெரியும். அதெல்லாம் நடவடிக்கை எந்த பொறுப்பு அமைச்சராக பொறுப்பேற்ற உடனே முதல் ஆய்வே இதுதான். தருமபுரிக்கு என்னென்ன தேவைகள் என்பதை ஆய்வு செய்து அதுக்கெல்லாம் இதெல்லாம் ப்ரொபோசல் அதிக அது இருந்து தலைவர்கிட்ட சொல்லுங்கள், எம்எல்ஏட்டையும் சொல்லுங்க தலைவர்லாம். ஆக நடந்து கொண்டிருக்கும் கலைஞர் முதலமைச்சர்கிட்டையும் எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் இப்போது இந்த தினத்தில் ஆக நாங்கள் இருக்கின்ற வகையில் இது போது கண்டிப்பாக செய்து எடுப்பு அடையாளம் காட்டப்பட்டதனால் நாங்கள் மக்கள் எங்களை அடையாளம் காட்டப்பட்டதனால் அதை கண்டிப்பாக அடையாளத்தை நாங்கள் எந்த கோரிக்கைகளும் நிறைவேற்றி கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி ஒரு நல்ல நிகழ்ச்சி. அதிக நேரம் பேச வேண்டும், பேசுவதற்கு சூழ்நிலையில் பசங்கள்லாம் இங்கே ப ப பரிசு பெறுகின்ற ப மாணவர்கள் இருக்கின்றார்கள்.